கிருஷ்ணகிரியை அடுத்த காவேரிப்பட்டினத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைவையொட்டி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி மாவட்ட கழக செயலாளர் எஸ் சீனிவாசன், மாவட்ட அவைத்தலைவர் கே ஆர் சின்ராஜ், மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர் ஆகியோர் தலைமையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு அனைவரையும் வரவேற்றார். ஒன்றிய அவைத்தலைவர் காளியப்பன், ஒன்றிய பொருளாளர் பி சி கணக்கன், கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக காவேரிப்பட்டினம் சந்தைப்பேட்டையிலிருந்து விஜயகாந்தின் திருவுருவப் படத்தை சுமந்தபடி பாலக்கோடு பிரிவு சாலை வழியாக நகரின் முக்கிய வீதிகள் வழியாக இருநூறு பெண்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் அமைதி பேரணி ஊர்வலமாக வந்து காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் அனைவரும் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலைகள் அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். மாவட்ட துணை செயலாளர்கள் சதீஷ், வேடியப்பன், செயற்குழு உறுப்பினர்களான எஸ் பி சீனிவாசன், லக்ஷ்மணன், முருகன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ரஞ்சித் குமார், காதர் பாஷா, மாவட்ட முன்னாள் துணைத் தலைவர் முருகேசன், பொதுக்குழு உறுப்பினர்கள் வேலு, செந்தில், மத்தூர் ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், ஒன்றிய துணை செயலாளர்கள் பி சி குமார், சுந்தரேசன், பூங்கொடி கிருஷ்ணன், காமராஜ், கணேசன், முருகன், நகர செயலாளர் ரமேஷ், பாலாஜி, அன்பு, மூர்த்தி, கிருஷ்ணகிரி நகர பொருளாளர் சங்கர், கிருஷ்ணகிரி ஒன்றிய அவைத்தலைவர் பார்க் கோவிந்தன், மாவட்ட நிர்வாகி பார்க் சிவா, ஒன்றிய துணை செயலாளர் வேடி, அதிரடி பிரபு, டேம்ரோடு சின்னையன், கோவிந்தராஜ், வேலு பிரபாகரன், குமார், சக்தி, சிவகுமார், முருகன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இருநூறு பெண்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி.